இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, Kanyakumariயோட குற்றாலம் என்று அழைக்கப்படுற திற்பரப்பு அருவிக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம அருவியோட என்ட்ரன்ஸை ரீச் ஆக போகிறோம். இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியுது, இதுதான் அருவியோட என்ட்ரன்ஸ். ஸோ இந்த ரோடு ரைட் சைடு போகிறது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக களியல் போகும். இந்த ரோடு நம்ம அருவிக்கு போகிற ரோடு. பாருங்கள், என்ட்ரன்ஸ் வந்துடுச்சு. பஸ்ஸில் வந்தால் இந்த என்ட்ரன்ஸில் இறக்கி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஒரு 100 மீட்டர்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும். திற்பரப்பு அருவி வந்துட்டோம். இப்படி போனால் போட் கிளப் ஹவுஸுக்கு போகலாம். இது திற்பரப்பு அருவி என்ட்ரன்ஸ் வந்து அங்கே இருக்குது. இது வந்து சிவாலய ஓட்டம். அதில் வந்து ஒன் ஆஃப் the கோயில். 12 கோயில் ஓடுவாங்க. அந்த சிவனோட ஒரு கதை சொல்லுவாங்க. ஸோ அந்த சிவாலய ஓட்டத்தில் இது மூணாவது கோயில் ஆக்சுவலி போட்டிருக்கு பாருங்கள். இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த ஆறு மாதிரி வரும், வந்து அருவியாக பாஞ்சு. பார்க்கிங் கட்டணம் உண்டு. உண்மையான கோவில். முன்னாடி மெயின் என்ட்ரன்ஸ், பட் இப்போ ஓப்பன் பண்ணுறது இல்லை. என்ட்ரன்ஸ் 10 ருபீஸ் பெர் ஹெட். அருவிக்குள்ளே போக போகிறோம். ஷார்ட்ஸு ஏதாவது குளிக்கிறதுக்கு வேணும்னா இந்த கடைகளில் வாங்கிடலாம். கேட்கிறதா அருவியின் சத்தம்? அழகை பாருங்கள். இதுதான் திற்பரப்பு அருவி. லாக்கர் வசதியும் உள்ளது. உள்ள போய் குளிக்கலாம் வாங்க. வாட்டர் எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. ஓ மேன் போ. கலக்கு கலக்கு கலக்கு.
ஏங்க கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, திற்பரப்பு வாங்க. தண்ணி அவ்வளவு ஃபோர்ஸுங்க, அடிச்ச அடியில காது கொயங்கன்னு இருக்கு. தண்ணி எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. ஸோ இது பேச்சுப்பாறை, சித்தாறு, அந்த டேம்லாம் சேர்ந்து அப்படியே இங்கே வந்து இது கடைசியில் தாமிரபரணியில போய் சேரும். திருவட்டார் வழியா போய் தாமிரபரணியில போய் சேரும். தாமிரபரணினா kanyakumari Thamirabarani, Tirunelveli Thamirabarani கிடையாது. இதுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திற்பரப்புக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது, 1 hour once. So யாராவது kanyakumari வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லலாம். அதுவும் ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு இடம். வாவ், க்ளவுட்ஸோட அருவியை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, திற்பரப்பு வாங்குங்க. kanyakumariயில் எவ்வளோ இடங்கள் இருக்குது தெரியுமா? இப்போ தண்ணி எங்கேருந்து வருதோ மேலே போயிட்டு அங்கே நம்ம வந்துட்டு குளிக்க போகிறோம். ஸோ அது வந்து கோயிலுக்கு அப்படியே மேலே பின்னாடி வருது கோயில் மண்டபம். அந்த சிவன் கோயிலோட மண்டபம் இதுதான். கல்யாண மண்டபம், லைக் ஃபங்க்ஷன் தான் நடக்குன்னா இங்கே தான் நடக்கும். இது கோயிலோட ஈஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், ஈஸ்ட் கதவுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஈஸ்ட் கதவு, சாரி வெஸ்ட் கதவு. காரணமாக இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து வெஸ்ட் கேட்டு. இதெல்லாம் வந்து அந்த காலத்து, because kanyakumari வந்துட்டு அந்த காலத்தில் வந்து கேரளா கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து ஃபுல்லாகவே கேரளா மன்னன்கள் கட்டினது தான் இந்த கோயிலெலாம். பாருங்கள், மேலே வந்து Thirparappu view, water falls view எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கல் போட்டுருக்கும்ல, இந்த கல்லெல்லாம் எவ்வளோ ஈக்குவலாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரு கல்லில் மட்டும் ஒரு ஸ்டோரி இருக்கும்.
அந்த கல் கரெக்டாக எங்கே வரும்னா, எஸ் இதாக வந்துடுச்சு பாருங்க. இது kanyakumariயில் மோஸ்ட் ஆஃப் the எல்லா பசங்களுக்கும் ஸ்கூல் படிக்கும் போது தெரிஞ்சிருக்கும். அது 90s கிட்ஸ்க்கு. என்னென்னா, இந்த பாம்பு வந்து இந்த தவளையை சாப்பிடும்போது இந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு மித்து வந்து 90s பீரியட்லேயே இருக்குது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் நானும் பார்க்குறேன், யாரோ உடச்சி விட்ருக்காங்க பாருங்க அழகா. பட் இன்னைக்கு வரைக்கும் இந்த தவளை இந்த பாம்பு சாப்பிட்ட மாதிரி இல்லை, உலகம் அழிஞ்ச மாதிரியும் தெரில. மேபி மெல்ல மெல்லமாக அழியுமா இருக்கும். ஸோ இது ஒரு மித்து. kanyakumariயில் இருக்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் இது தெரியும். திற்பரப்பு அருவிக்கு மேலே இப்படி ஒரு கல் இருக்குது, இந்த பாம்பு வந்து இந்த தவளையை சாப்பிடும்போது வந்து உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு. ஸோ ஆனால் எல்லா கல்லும் பாருங்களேன், ஒரே ஒரு கல்லை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மாதிரி இருக்கும். லைக் இந்த மாதிரி ஒரு ரோஸ் சிம்பிள் போட்டிருக்கும். பட் நம்ம ஆளுங்க சொன்னதா இல்லை முன்னாடியே இது ஒரு உண்மை கதையா என்னன்றதே நமக்கு தெரியல. பட் போவோம், நம்ம மேலே போய் குளிக்க போவோம். பாருங்க, அந்த காலத்தில் வந்துட்டு ராஜா வந்து இந்த வழியாக தான் போட்டில் வருவாராம். வந்து சிவாலயத்தை வழிபட்டுட்டு போவார். ஸோ இது வந்து சதன் கேட். அப்படியே வந்துட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி எடுக்கிறது இல்லை வழிபாடுக்கு தண்ணி எடுக்கிறது எல்லாமே இங்கே தான். இங்கே தான் இந்த வன்மம்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியும் கழு கிருஷ்ணாவும் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு பாட்டு கூட இங்கே எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த அருவியில் வந்து தேவயானி பார்த்திபன் அஜித் கேமியோரோட நடித்த ஒரு படம் இருக்குது, நீ வருவாய் என. எஸ், அதில் உள்ள தேவதை வந்து விட்டால் பாட்டு கூட இந்த அருவி பக்கத்தில் தான் எடுத்தாங்க. ஸோ இது வந்து பேச்சிப்பாறையிலேருந்து வர தண்ணி அப்படியே பேச்சிப்பாறை சிற்றாறு இந்த தண்ணியெல்லாம் ஜாயின் ஆகி கரெக்டாக இங்கே வந்து அருவி மாதிரி கொட்டி ஓ இது போகலாம். ஆனால் எப்படி அங்கே போக முடியுமான்னு தெரியாது. ஸோ இதுதான் வந்து சவுத் கேட், கோயிலோட சவுத் கேட். நினச்சி பாருங்க, அந்த காலத்தில் ராஜா எல்லாம் எவ்வளோ அழகாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே கோயிலுக்கு வந்துட்டு சாந்தமாக இருந்துட்டு கும்பிட்டுக்கிட்டு போயிருப்பாங்கன்னு. ஸோ இது ஒரு சின்ன ஒரு மண்டபம், கோயிலோட ஒரு மண்டபம். மீன்லாம் சுற்றிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இது மேலே தான் வந்து போட்டிங் விட்டுருக்காங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே போக போகிறோம். இங்கேருந்து எப்படியா அங்கே போக முடியுமான்னு பார்ப்போம். நிறைய பேர் முன்னாடி இங்கே வந்து துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியானா வழி இருக்கா? ஓ போகலாமா? டேய் பாறை எடுக்கல மாட்டாம. ஸோ இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரானது. kanyakumariக்கு வந்துட்டு தெரியாதவங்க எல்லாம் இப்படிலாம் வராதிங்க. இடுக்கு இடுக்கில் பாறையில் கால் மாட்டிக்கும். இங்கே பாருங்க, நீரோட சுழியில் வந்துட்டு பாறை ஓட்டை விழுந்திருக்கு. அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வரும் டேம்லாம் திறந்து விடும்போது. ஸோ அங்கே போய் குளிக்கிறதுக்கு இந்த படகு சவாரி போர்டு ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, ஸோ அந்த ரூட்டு அதுதான். பட் நம்ம வந்துட்டு ஒரு கோயிலுக்கு பின்னாடி ரூட் வழியாக தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இந்த தண்ணி வர ஃப்ளோ மீன்ஸ் ஏரி மாதிரின்னு வச்சுக்கலாம். பாருங்க சுழி.
எவ்வளோ பெரிய சுழி பாருங்க. இந்த கோயிலில் பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பல்லு தேய்ச்சி வச்சிருக்கு. ஆமாம், எஸ், பாட்டு போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போக முடியுமா தம்பி? வழுக்குதா? செப்பலங்கடு அங்கே போயிட்டு வாண்டு. For me okay, for you how I don't know. Give me the hand. தண்ணி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படியே அங்கேருந்து வந்து கீழே அருவியில் போய் கொட்டுது. ஸோ முன்னாடி எப்படின்னா இது வந்து தீர்த்த தண்ணின்ற மாதிரி சொல்லுவாங்க. மலைகள் கோயில்களை கடந்து வர்றதுனால இது தீர்த்த தண்ணின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நாள் போக்கில் வந்துட்டு இன்டர்நெட் கலாச்சாரம் எல்லாம் அதிகமாக ஆரம்பித்ததும் இந்த இடம் கொஞ்சம் ஃபேமஸாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மேலே வந்து டூரிசம்க்காக போட்டிங் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நம்மளால் வர முடியுது. அருவி வந்து டேம் ஓப்பன் பண்ணி விடும்போதெல்லாம் பார்க்கணுமே, ஆறு பிரிச்சுட்டு அப்படியே வரும். இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, ஃபுல்லாக வந்து க்ளோஸாக இருக்கும். க்ளோஸ் மீன்ஸ் ஃபுல்லாக இது ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருக்கும் இந்த ஹைட்டுக்கு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் நம்ம ஆளுங்க பண்ணுற சேட்டைகளை பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்துட்டு கிளாஸ் பாட்டில்ஸ் சரக்கு அடிச்சுட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக மாட்டானுங்க, எல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு தான் போடுவானுங்க. இந்த காலத்துல வந்துட்டு இங்கே யானைகள்லாம் குளிப்பாட்ட கொண்டு வருவாங்க. அப்பப்போ இந்த இடத்துல தான் போட்டு குளிப்பாட்டுவாங்க யானைகள்லாம். கோயில் யானைகள்லாம் இங்கே தான் குளிப்பாட்டுவாங்க. இங்கே பாருங்க, தலைவன் ஒருத்தன் நல்லா அழகாக படுத்து கிடக்கான். என்னது வா, குட்டி குட்டி மீன்ஸ் கேமராவில் கேப்சர் ஆகுமான்னு தெரியலையே. ஓகே, கொஞ்சம் டேஞ்சரஸ் பகுதி. இங்கே தான் போட்டிங் எல்லாம் இருக்கும்.
அது இல்ல, அந்த பக்கம் போகுது.
ரொம்ப ஆழம் இருக்கும் கொஞ்சம். பட் நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க. இப்படியா? சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபோன் எடுத்துகிட்டு போவோம். இதுதான் போட்டிங் ஏரியா. ஆ,
இந்த இடத்துல ஒரு குழி உண்டு.
இங்கேயா? ஓகே, நான் இதில் இறங்கவே மாட்டேன். இந்த போட்டிங் போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். உள்ள ஒரு தீவுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். க்ளீன் வாட்டர் பாருங்க. ஆ, நல்லா வழுக்குது. ஆளா இருக்கா பாரு.
This is Kanyakumari. ஆழமா கன்னியாகுமரியில் நிறைய வந்து நீர்நிலைகள் இருக்குது. Because மலைகள் அதிகமாக இருக்கனால நிறைய பேர் வந்து அதோட டேஞ்சர், அதோட அபாயம் தெரியாமல் தெரியாத இடத்துல வந்தீங்கன்னா அழகாக வந்துட்டு மாட்டிக்கிறாங்க ஒரு சில பேர்லாம். இதே மாதிரி கோதையாறுலலாம் நிறைய பேர் வந்து ஆழம் தெரியாமல் அழகாக உள்ளே போயிட்டு அந்த பாறைக்கு இடையில வந்து எங்கெங்கே இடுக்கு இருக்குன்னு தெரியாமல் கால் மாட்டி இறந்த ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். இயற்கை நமக்கானது. இந்த ஏரியா சைடு பிறந்தவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஆனால் this is gift to us இந்த ஏரியாவில். இந்த பேச்சிப்பாறை டேம் எல்லாம் ஃபுல்லாக திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இப்படி இந்த பாறையே தெரியாது. இதெல்லாம் அவ்வளோதான், ஃபுல்லாக காலியாக ஃபுல்லாக முங்கு தானே இதெல்லாம். முங்கி இதில் மொத்தத்துலேயே ஒரு ஆறு மாதிரி இருக்கும்.
மொத்தத்துல ஒரு ஆறு மாதிரி தெரியும். அந்த படியெல்லாம்
கோயில் மேலே வரைக்கும் தண்ணி வரும். ஸோ போட்டிங் இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். 5 மணியோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பாருங்கள், போட்டு தான் பெடல் போட்டு தான் இது எல்லாமே. ஸோ அங்கே லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும். தம்பி அண்ணனுக்கும் நீச்சல் தெரியாது, பார்த்துக்கொள். காக்கைகளும் நீர் குடிக்கிறது.
தெரியாது. இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
நோ நோ சாரி சாரி, நீ பண்ணு, யாரும் வேண்டாம்னா. நீ என்ன செக்ஸி மூவியா காமிச்சிக்கிட்டு இருக்க? You are a visitor man. சச்சக் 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 சச்சக். இப்படிதான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே. ஸோ இந்த தண்ணி தான் வந்துட்டு மொத்தமாக போய் கலெக்ட் ஆகி அருவி கீழே விழ போகுது. ஸோ இதில் வந்து ஒரு வாஷோ நம்ம போட்டுருவோம். நிறைய பேர் குளிக்கிறாங்க இதுலலாம். நம்ம இங்கே உட்காந்து குளிக்க ட்ரை பண்ணுவோம். பட் பாறை வழுக்குகிறது.
உண்டை கேட்குறதுக்கே நம்ம எவ்வளோ கோடி ரூபா வேணால் கொடுக்கலாங்க, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலைலாம் பார்க்காதீங்க. இங்கே பாருங்க, கிங்ஃபிஷர் பாட்டிலு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணுறதுனால எவ்வளோ சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுது தெரியுமா? இங்கே பாருங்கள், நல்ல தண்ணியெல்லாம் கெடுது. குடிச்சிட்டுறீங்களா, சைட் சீயிங் என்ஜாய் பண்ணுறீங்களா, அப்படியே எடுத்துகிட்டு போங்க பாட்டில். தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணாதீங்க. இது எந்த நாய் வச்சுச்சுன்னு தெரில. டாஸ்கே வந்து இங்கேருந்து இப்படி வெளியே போகணும். அங்கேருந்து அப்படி வந்துட்டோம், அந்த மண்டபத்துலேருந்து அப்படியே தாவி தாவி வந்துட்டோம். ஸோ இப்போ வெளியே போய் இப்படி அங்கே போகணும். அதான் வெளியே போகிற ரூட்டு. இதற்குத்தான் அங்கு ஒரு வழி உள்ளது. அங்கு குதித்தால் அங்கு வந்து சேருவோம். ஆய் வேற போய் வச்சிருக்கானோ. வந்துட்டோம். இனி இந்த சின்ன அருவியை தாண்ட போகிறோம். பெரிய சொல்லி பாருங்க, இது வந்து தண்ணி, இந்த அருவி, இந்த தண்ணியோட ஃபோர்ஸில் பெருசாக டேம்லாம் திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியோட ஃபோர்ஸில் உருவான பெரிய ஒன் ஆஃப் the சுழி, சுழினால் உருவாக்கப்பட்ட ஒரு குழி. இங்கே பாருங்க, அந்த குழிக்குள்ளேயே நத்தையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ வந்துட்டோம் ஒரு வழியாக வெளியே போகிறதுக்கு. கிளம்ப போகிறோம். இது எல்லாம் கோயிலோட இடம். இது கோயிலோட கேட்டு. இது கோயில் வழியாகவும் உள்ள வழியாக போய் போகலாம். 12 கோயில், அதாவது சிவாலய ஓட்டத்துக்கான 12 கோயிலில் இதுவும் ஒரு கோயில். இது வந்து மூணாவது கோயில். 12 கோயில் ஓடுவாங்க, அதில் இது மூணாவது கோயில். அதனால் மார்த்தாண்டவர்மா ராஜா எப்படியெல்லாம் அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. அது சவுத் கேட்டு, இது வந்து ஈஸ்ட் கேட்டு. ஸோ இப்படியும் உள்ளே போகலாம். பாருங்க, அந்த காலத்து சிற்பங்கள் எல்லாம் கல் அதான் இருக்கு பாரு. இதான் பாருங்க, இதெல்லாம் வந்து பழைய காலத்து கட்டிடங்கள், அதாவது கோயில் தர்மகர்த்தாக்கள்லாம் தங்குறதுக்கான இடம். இவ்வளோ அழகாக பழைய காலத்து மாதிரியே இருக்குது பாருங்க. கேரளா ஸ்டைலில் இருக்கும். ஏன்னா வந்துட்டு ட்ரிவாங்கூருக்கு ராஜாவோட அண்டரில் இருந்ததுனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேரளா ஸ்டைல்லே கட்டியிருப்பாங்க எல்லாமே. பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் கட்டின மதில்கள் கருங்கல்ல. இந்த டோரையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பழைய காலத்து டோர். பாருங்க, கேரளா வீடு மாதிரியே இருக்கா. ஸோ எக்ஸிட் வந்துட்டோம். திருப்பரப்புக்கு ஒரு பாய் பாய்.